அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் சென்ற காணொலியில் என் வீட்டு நூலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் பார்த்திருந்தோம். அதற்கு பின்பாக எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் சிறந்த புத்தகங்களை பார்த்திருந்தோம். அதற்கு பின்பாக ஐயா கவி பேரரசு வைரமுத்துவின் சிறந்த புத்தகங்களை பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து மண் சார்ந்த கதைகளை மகத்தான மொழியில் எழுதக்கூடிய எழுத்தாளர் வேல ராமூர்த்தியின் புத்தகங்களை பார்ப்போம். மிக குறைவான எழுத்துக்கள் எழுதியிருந்தாலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின எழுத்தை எழுதியிருக்காரு. அவருடைய புத்தகங்களையும் அவரை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். முதலாவதாக வேல ராமூர்த்தியின் குற்றப்பரம்பரை நாவலை பார்ப்போம். இந்த நாவல் மிகச்சிறந்த நாவல். இந்த நாவலை வேறு விதமான புரிதலோடு சிலர் வந்து வாசிக்க தயங்குகிறார்கள். ஆனா இந்த நாவலை வாசிச்சு பாருங்க, மிகச்சிறந்த ஒரு நாவல். கண்டிப்பாக தமிழ் மண் தமிழ் மண் சார்ந்த கதைகள் கண்டிப்பா எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய கதை இந்த கதை. கண்டிப்பா வாசிச்சு பாருங்க, மிகச்சிறந்த நாவல் இந்த நாவல். இந்த நாவலின் அட்டைப்படத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. இவர் வந்து கல்லூரி படிப்போடு இவர் இராணுவத்துல பணியாற்றியிருக்காரு. துப்பாக்கி தூக்கி சுடும்போது வனங்களின் பூ நோகாமல் குறிவைத்தவர். பிறந்த மண்ணில் சிந்தி சிதறி கிடக்கும் மனுஷப்பாடுகளை இலக்கியமாக்கியவர். மண் சார்ந்த வல்லமை மிக்க தனித்த ஓர் எழுத்து பாணியை தனதாக்கிய வேலராமூர்த்தி பல்லாயிரம் பேரையும் இமைக்க மறந்து கேட்க வைக்கும் மேடை கதை சொல்லி பல்கலைக்கழக பாடங்களாகவும் முனைவர் பட்டங்களுக்கான ஆய்வுக் களஞ்சியமாகவும் இவரது கதைகள் அனைத்து இந்திய மொழிகளிலும் ஆங்கிலம், பிரான்ஸ், மலாய், கொரியன் மற்றும் சீன மொழிகளும் ஆக்கம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின்பாக அஞ்சல் துறையில பணியாற்றிருக்காரு. இப்போ வந்து சினிமாவில் குணச்சித்திர நடிகராக நடிச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு இவரை தெரியும்னு நினைக்கிறேன். இவருக்குள்ள இப்படியான ஒரு எழுத்தாளன் இருப்பது நிறைய பேர் அறியாத விஷயம். இப்படியான ஒரு மிகச்சிறந்த படைப்பை படைத்திருக்கக்கூடிய இவரது பக்கம் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஆனா இவர் எழுதியிருக்க பக்கங்கள் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். இந்த குற்றப்பரம்பரை நாவல்ல வெகு நாளாய் தீ வளர்த்தேன் அப்படிங்கிற இருக்கக்கூடிய முன்னுரையை வாசிச்சா தென் தமிழகத்தில் முரண்பட்டு கிடக்கிற இரு பெரு சமூகங்களுக்கு இடையே நிகழ்கிற முரண்பாட்டு முடிச்சுக்களை அவிழ்க்கக்கூடிய முன்னுரையாக இந்த வெகு நாளாய் தீ வளர்த்தேன் புத்தகம் இருக்கு. இந்த குற்றப்பரம்பரை நாவல் எல்லோராலும் வாசிக்க வேண்டிய புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் வேறு விதமான கண்ணோட்டத்தை நினைத்திருப்பீர்கள். இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. முற்றிலும் உங்களுக்கு நீங்க நினைக்கக்கூடிய விஷயமாக இல்லாமல் இதை இப்படி மாற்றி புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்ற ஒரு உங்களுக்காக ஒரு மன உணர்வு வரக்கூடிய புத்தகமாக இருக்கும். இந்த வெகு நாளாய் தீ வளர்த்தேன் அப்படிங்கிற பகுதியில சில வார்த்தைகளை உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். பற்றி கொண்டால் பல உயிர்களை காவு கேட்கும் தென் தமிழகத்து சாதி கலவரங்கள் தமிழ்நாட்டின் சரித்திர கேடு. அந்த இரண்டு சாதிக்காரர்களின் அரைஞான் கயிறுகளை அறுத்து எறிந்துவிட்டு அம்மனமாய் நிறுத்தினால் எவன் எந்த சாதிக்காரன் என அடையாளம் காண முடியாது. இருவருக்கும் அப்படி ஒரு உருவ ஒற்றுமை. இவர்களுக்குள் இருக்கும் ஜாதி பகை எப்போதும் இருந்ததா? இருந்ததில்லை. ஒருவனுக்காக ஒருவன் உயிர் கொடுத்திருக்கிறான், உணவளித்திருக்கிறான், ரத்தம் சிந்தியிருக்கிறான். இந்த பெண்ணின் மானத்தை அவன் காப்பாற்றியிருக்கிறான். அந்த தாயின் முளைப்பால் உண்டு இவன் வளர்ந்திருக்கிறான். தலைமுறைகளை சாகடிக்கும் இந்த பகையை எப்போது எவன் மூட்டியது?
எரிகிற நெருப்பில் எண்ணெய் வார்ப்பது எவன் கை? வழியும் இரத்தத்தை நக்கி குடிப்பவர் இங்கு எவர்? வரலாற்றை கரையாக்கி வாக்கு சேகரித்து கொடுப்பவன் எந்த அரசியல்வாதி? இனப்பெயரை குறித்து ஜாதி கலவரம் என்று அக்னி வளர்க்கும் தர்மம் கெட்ட சில பத்திரிகைகளின் சூது எவன் கண்ணையாவது உறுத்தியதுண்டா? ஜாதி பெயருக்கு சாணி உரம் இடுபவன் தானே பெரியார் பெயர் சொல்லி தொடர்ந்து கொடியேற்றுகிறான். சில சலுகைகளுக்காக மண்டியிடும் சில சான்றோர்கள் ஆன்றோர்களின் திருகு மீசைகளில் ஒரு வண்டி மண் ஒட்டி இருக்கிறதே. சாதி அரசியலுக்கும் சற்றும் சளைக்காத சில அறிவுஜீவி கூட்டம் ஒரு கையில் டாலரும் மறுகையில் கொள்ளியும் தூக்கி அலைகிறதே. எல்லா சதிகளுக்கும் பலியாவது இந்த இரு ஜாதி மக்கள் தானே. வானம் பார்த்த எங்கள் பூமியில் மழைக்கு பதில் மனித ரத்தம் பெய்கிறது. கலைகளாய் தலைகள் பிடுங்கப்படுகின்றன. பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டு எழுதத் தொடங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இருக்கிற வரிகளை, இதில் இருக்கக்கூடிய இந்த முன்னுரை முழுமையாக வாசித்தால் இந்த இரண்டு சமூகங்களுக்குள் நிகழ்கிற முரண்பாட்டு முடிச்சு அவிழ்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை சொல்லக்கூடிய நல்ல புத்தகமா இருக்கு. எல்லோரும் வாசிச்சு பாருங்க. ரொம்ப நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய, நல்ல கதையோட்டம் நிறைந்த வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய புத்தகமாகவும் இருக்கு. தமிழ் மண்ணில் இதை வாசித்து ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லோரும் வாசித்து பாருங்கள். இதில் வரக்கூடிய வில்லாயுதமும் வஜ்ராயினியும், இதில் இருக்கக்கூடிய வேயண்ணாவும், இதில் இருக்கக்கூடிய சேதுவும், இதில் இருக்கக்கூடிய கூலானி கிழவியும், இதில் இருக்கக்கூடிய நாதமுனியும், இப்படி பல்வேறு விஷயங்களை இதுக்குள்ள இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் வழியாக குற்ற பரம்பரை அப்படிங்கிற சட்டம் எப்படி வந்துச்சு, இந்த கொம்பூதி கிராமம் எப்படி ஆங்கில ஆதிக்கத்தை வந்து எதிர்த்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இதை வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்தபடியாக வேலராமூர்த்தி கதைகள் அப்படின்னு சொல்லி அவருடைய எல்லா சிறுகதையிலும் நிறைந்த தொகுப்பாக இந்த தொகுப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய கதைகள் மிகச்சிறந்த கதைகள். இந்த கதைகள்ல பல்வேறு கதைகள் வந்து சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தின கதைகளாகவும் மாற்றத்தை ஏற்படுத்தின கதைகளாகவும் இருக்கு. குறிப்பாக இருளப்பசாமியும் இருபத்தி ஒரு கடாயும், கோட்டை கிணறு, மண்ணை மீறும் விதைகள், வீரம்மாள், வேட்டை அப்படிங்கிற ஒரு சிறுகதைகள்லாம் இதுல தான் இருக்கு. நான் வாசித்த சிறுகதையிலே மிகச்சிறந்த சிறுகதை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த கதைகள். மண் சார்ந்த மக்களை அப்படியே மொழியாக்கி இதில் உழவ விட்டிருக்கிறார். நல்ல விதமான அனுபவமாகவும் நல்ல விதமான புரிதலையும் உங்களுக்கு கொடுக்கும். வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக வேலராமூர்த்தியின் அரியநாச்சி. இந்த நாவல் மிக முக்கியமான நாவல். இதில் இருக்கக்கூடிய வெள்ளையத்தேவன் அப்படிங்கிற கதாபாத்திரம், அவருடைய மகள்களாக இருக்கக்கூடிய மாயழகி, அரியநாச்சி இருவரும் இருக்காங்க. மாயழகிக்கு திருமண ஏற்பாடு செய்யறாங்க. இந்த வெள்ளையத்தேவர் வந்து சிறையில இருக்காரு. இதில் இருக்கக்கூடிய பாண்டிக்கும் சோலைக்கும் வரக்கூடிய பிரச்சனை, ஒரு சின்ன மனக்கசப்பு, ஒரு சின்ன பிரச்சனை ஒரு குடும்பத்தை எந்த அளவுக்கு அழிச்சிருது அப்படிங்கிறதையும், ஒரு சின்ன கோபம் எந்த அளவுக்கான ஒரு பகைமை உண்டு பண்ணி எப்படி ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாகி போகுது அப்படிங்கிற சொல்லக்கூடிய கதைகளா இருக்கு.
இது போன்ற சிறந்த கதைகளை படித்து பகைமை உணர்வை நம்மள்கிட்ட வேரோடு அழித்து நற்சிந்தனைகளோடு அன்பு பாராட்டணும் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கக்கூடிய கதையா இருக்கு. கண்டிப்பா வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். ஒரு கிராமத்து வாழ்வை பக்கத்துல இருந்து நீங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கான சிறந்த மொழியை கையாண்டிருக்காரு, வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக ஐயா வேலராமூர்த்தியின் பட்டத்து யானை. இந்த நாவல் மிக முக்கியமான நாவல். ஆங்கிலேயர் கால இந்தியாவில் இந்த தென் தமிழகம் எப்படி இருந்தது, தென் தமிழக மக்கள் எப்படி வந்து இந்த பிரிட்டிஷை எதிர்த்து போராடினார்கள் அப்படிங்கிறதையும், அதுங்களுக்கு எப்படி சூழ்ச்சியாக இங்கே இருக்கவர்கள் துரோகம் இழைத்தார்கள் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே வராங்க. இதுல இருக்கக்கூடிய ரணசிங்கம், இதுல இருக்கக்கூடிய மாயழகி, இதுல இருக்கக்கூடிய துரைசிங்கம், துரோகம் செய்யக்கூடிய உடையப்பன், உடையப்பனின் மனைவியா இருக்கக்கூடிய பொம்மி, இப்படின்னு பல்வேறு கதாபாத்திரங்களை பார்த்துக்கிட்டே வரலாம். இது வந்து ஒரு இராணுவத்துல பணியாற்றக்கூடிய ஒரு கதை தனியாகவும், ஆங்கிலேயர்கள் எப்படியான யுக்திகள்லாம் பயன்படுத்தி நம்மளுடைய அழிச்சாங்க அப்படிங்கிறதையும், எப்படியான தந்திரத்தால் நம்மளை அழிச்சாங்க, எப்படியான வீரத்தால் நம்ம அவங்களை எதிர்த்தோம் அப்படிங்கிறதையும், எப்படி நம்ம வீழ்ந்தோம், இந்த மண் வீழ்ச்சி அடைந்ததுக்கு காரணம் வீர குறைபாடு இல்லை, விசுவாச குறைபாடு அப்படிங்கிறத காட்டக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. கண்டிப்பா வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். ரணசிங்கம் என்ற கதாபாத்திரம் துரோகத்தால் வீழ்த்தப்படுகிறது. இதோட இந்த நாவல் முடியுது. துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட ரணசிங்கத்தின் மகனான துரைசிங்கத்தை இங்கிருந்து மலேசியாவுக்கு நாடு கடத்துறாங்க. மாயழகி அத்தையோட கடத்துறாங்க. மாயழகி வந்து அங்க போய் போர் பயிற்சி கொடுத்து துரைசிங்கத்தை மீண்டும் இங்க கூட்டிட்டு வரா. உடையப்பனை எப்படி அழிக்கிறாங்க அப்படிங்கிற கதையை, அந்த ஆங்கிலேய ஆதிக்கத்தை எப்படி அழிக்கிறாங்க, துரோகிகளாக இருந்த மக்களை எப்படி கொல்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த குருதி ஆட்டம் நாவல். இந்த பட்டத்து யானையின் இரண்டாம் பாகமாக இந்த நாவல் இருக்கு. இதில் வாசிச்சு பாருங்க. இதுல அங்காங்கே நிகழக்கூடிய காதல், அங்காங்கே நிகழக்கூடிய வீரம், அங்காங்கே நிகழக்கூடிய யுத்த தந்திரம், அங்காங்கே நிகழக்கூடிய வியூகங்கள் இப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். நல்ல அனுபவம் உள்ள மண் சார்ந்த மக்களை வாசிக்கணும் அப்படின்னா இந்த கதைகளை தேர்வு பண்ணி வாசிச்சு பாருங்க. ரொம்ப நல்ல கதைகளா இருக்கு. மீண்டும் சிறந்த புத்தக தேர்வோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.